ஒரு அழகான கிராமத்துல அரண்மனையோட காவலாளி எல்லாத்துக்கிட்டையும் வேலை வாங்கி தரேன் வேலை வாங்கி தரேன்னு ஏமாத்திட்டே இருப்பான். அதை அந்த மக்களும் தெரிஞ்சுக்காம அவங்கிட்ட போய் காசை கொடுத்து வேலை வாங்கணும்னு நினைப்பாங்க.
ஏப்பா காவலாளி, நீ எல்லாம் பாத்தியா? நல்லா அரண்மனையில் உனக்கெல்லாம் வேலை கிடச்சிருக்கு. நீ எல்லாம் ராஜா மாதிரி இருக்க. என் பையனுக்கும் அந்த மாதிரி வேலை கிடச்சா நல்லா இருக்கும். எங்கள் மூணு பேர் பையன் பாரு, கூலி வேலைக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க.
நீ ஏன்பா கவலைப்படுற? நான் அரண்மனையில் உங்கள் பசங்க எல்லாத்துக்குமே வேலை வாங்கி கொடுக்கவா? ராஜா நான் சொன்ன எல்லாத்தையும் கேட்பாரு. நான் சொன்னால் கண்டிப்பாக வேலை கொடுப்பாரு. நான் யாரை கூட்டு வரேனோ ஒத்துக்குவாரு.
அட அப்படியாப்பா, அப்பனா எப்படியாச்சும் எங்கள் பசங்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பா. உங்களுக்கு எவ்வளோ காசு வேணாலும் நான் கொடுத்துட்றோம். எங்கள் பசங்க நல்லா இருந்தால் எங்களுக்கு போதும். ஆமாம் ஆமாம், எங்களுக்கு காசா முக்கியம், எங்கள் பசங்களுக்கு வேலை தான் முக்கியம். அந்த வேலையை மட்டும் எப்படியாவது வாங்கி கொடுத்துரு. அவங்க கஷ்டப்படாமல் இந்த அரண்மனையில இருந்துக்குவாங்க.
சரிப்பா, அப்போ நாளைக்கு நிறைய பொன் காசுகள்லாம் எடுத்துட்டு என்னை பார்க்க வாங்க. நிறையா பொன் காசு கொடுத்தாதான் வேலை வாங்கி கொடுப்பேன். நாளைக்கு அந்த கூரை வீட்டுக்கிட்ட நம்ம சந்திப்போம். நான் போயிட்டு வரேன்னு.
இந்தாப்பா காவலாளி, நீ கேட்ட பொன் காசு எல்லாமே இந்த பைக்கில் இருக்கு. எப்படியாச்சும் எங்கள் பசங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துரு. புடி, தோடு எல்லாத்தையும் அடமானம் வச்சு வாங்கின காசுப்பா, இந்தா புடி.
சரி சரி, போயிட்டு வாங்க. நாளைக்கு அரண்மனையில் நான் ராஜாட்ட இதை பற்றி பேசுகிறேன். அதுக்கப்புறம் உங்கள் பசங்களை கொண்டு வந்து விடுங்க. நானும் போயிட்டு வரேன். சரியா? போங்க வீட்டுக்கு.
நாளைக்கு பேசுறேன்னு சொல்லி எல்லாத்தையுமே அனுப்பிச்சு விட்டான். அவங்களும் அதையெல்லாம் நம்பி போனாங்க. அதுக்கு அடுத்த நாளும் ஆச்சு. அவங்கிட்ட இருந்து எந்த தகவலுமே வரலை. அதனால நேர்லே போய் கேட்டுடலான்னு அவங்க மூணு பேரும் கிளம்பி அந்த காவலாளியை பார்க்க வந்தாங்க. அந்த காவலாளி எதுவுமே கண்டுக்காம அவன் பேசாம நடந்து போய்கிட்டு இருந்தான்.
காவலாளி,
என்னப்பா, என்னை எதுக்கு கூப்பிட்ட? என்ன வேணும்?
என்னப்பா இது, கண்டுக்காம இப்படி போனா எப்படி? நாங்கள் பணம் கொடுத்தோம்ல, எங்கள் பசங்களுக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்ன, இன்னைக்கு கேட்குறேன்னு சொன்ன, என்னாச்சுப்பா? கேட்டியா? ராஜா ஒத்துக்கிட்டாரா இல்லையா சொல்லு.
இல்லை இல்லை, இப்போ அரண்மனையில் நிறைய வேலையாட்கள் இருக்கிறாங்க. அதனால ராஜா ஒரு மாதம் கழிச்சு தான் வேலையாட்களை எடுப்பாங்க. அதனால ஒரு மாதம் கழிச்சு நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு மாதம் கழிச்சு உங்கள் பசங்களை கட்டாயம் சேர்த்து விட்டுருவேன். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. எப்படியும் ராஜா ஆள் எடுக்கிறதுக்கு என்னைய தான் போடுவார். கட்டாயம் உங்கள் பசங்களை தான் அதில் நான் சேர்த்துவேன் மொதல் ஆளாக.
அப்படியா, சரிப்பா, எப்படியாச்சும் சீக்கிரம் வேலையை வாங்கி கொடுத்துரு.
அதெல்லாம் நான் வாங்கி கொடுத்துருவேன். இப்போ நான் கிளம்புறேன். ஒரு மாதம் கழிச்சு பார்க்கலாம், புரியுதா? போயிட்டு வாங்க.
அப்படின்னு போய் சொல்லி கிளம்புனான். இதே மாதிரி தான் அவன் ஒரு மாசம் கழிச்சு வந்தப்பயும் சொன்னான்.
அவன் சொன்ன மாதிரி ஒரு மாசம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் அவன் கிட்ட இருந்து எந்த பதிலுமே வரல.
ஏப்பா என்னப்பா நீ ஒரு மாசம் கழிச்சு எந்த தகவலுமே சொல்லல. என்ன வேலை கிடைக்குமா கிடைக்காதா? இல்லைன்னா எங்க காசை வச்சு எங்களுக்கு திருப்பி கொடுத்துருப்பா. அதை வச்சு எங்க பசங்களுக்கு நாங்க வேலை ஏதாவது வாங்கி கொடுத்துக்குறோம். நீ எங்களை ஏமாத்துறியோன்னு தோணுது. தயவு செஞ்சு எங்க காசை திருப்பி கொடுத்துரு. நீ வேலையே வாங்கி கொடுக்க வேணாம்.
என்னை நம்புங்கப்பா, நான் கட்டாயம் வேலை வாங்கி தருவேன். இன்னும் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ள ராஜா வேலையாட்களை எடுத்துருவாரு. நல்லா யோசிச்சுக்கோங்க. அங்கே வேலை பார்த்தா உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்குங்கிறது யோசிச்சுக்கோங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டான்.
எனக்கு இவன் சொல்றதுல கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. நம்ம நேரா ராஜாட்டே போய் கேட்டுருவோமா இந்த அரண்மனைக்கு ஆள் எடுக்கிறீங்களான்னு? அப்ப என்ன உண்மைங்கிறது தெரிய வரும்ல. ஆமாப்பா, நீ சொல்றதுதான் சரி. இவனை இதுக்கு மேல நம்புனோம் நம்ம அவ்வளோதான். நம்ம பணமெல்லாம் என்ன ஆகும்னே தெரியாது. முத வேலையா ராஜா கிட்ட போவோம்.
ராஜா கிட்ட போய் நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னாங்க. ராஜா ரொம்ப கோவமா இருந்தாரு.
அந்த காவலாளி ஆள் எடுக்கிறேன்னு சொன்னா ராஜா, அதனாலதான் காசு கொடுத்தோம். உங்களுக்கெல்லாம் பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிருச்சா என்ன? இந்த அரண்மனையில ஆள் எடுக்கிறதா இருந்தா நான் தகவல் தெரிவிச்சிருப்பேன்ல. எல்லா ஊருக்கும் போய் டமார் அடிச்சு நான் சொல்றது உங்களுக்கு தெரியாதா? அப்படி இருந்தும் நீங்க எதுக்கு இந்த காவலாளிகிட்ட காசை கொடுத்து ஏமாந்தீங்க? நான் ஆளெல்லாம் எடுக்கவே கிடையாது. இவன் உங்களை நல்லா ஏமாத்தி இருந்திருக்கிறான். ஐயோ ராஜா, என்ன சொல்றீங்க ராஜா? இவனை நம்பி நிறைய பணம் வேற கொடுத்துட்டோம். எங்க பொருள்லாம் அடமானம் வச்சுதான் இந்த பணத்தை கொடுத்தோம். எப்படியாச்சும் எங்களுக்கு அதெல்லாம் வாங்கி கொடுங்க ராஜா. நான் அவனுக்கு கடுங்காவல் தண்டனை அறிவிக்க போறேன். இனிமேலாச்சும் யார்கிட்டயும் ஏமாறாம இருங்க. நான் வேலை தரதா இருந்தா நான் கட்டாயம் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லுவேன், புரியுதா? இந்த மாதிரி ஏமாறுறவங்க இருக்கனால தான் ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க. இவனை கொண்டு போய் சிறையில அட.
அப்படின்னு சிறையில் அடைச்சாரு.